ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈத் ஸ்பெஷல். இன்றைக்கி வட்டலாப்பம் தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஈத் முபாரக். வாங்க நம்ம வட்டலாப்பம் செய்கிறதுக்கு 8 முட்டை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இது 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். நீங்கள் நிறையா பேர் இருக்கிற மாதிரி இருந்தனாக்கா நீங்கள் இதே மாதிரி டபுள் மடங்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 8 முட்டையை நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து இது கூட வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இது வந்து சர்க்கரை நான் எப்படி சேர்க்குறேன்னாக்கா ஒரு முட்டைக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கலாம். இது கூட பால் பவுடர் எடுத்துக்கிறேன். அமுல் ஸ்ப்ரே நான் வந்து இதில் அரை கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது 150 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இது அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிக்கங்க. வடிகட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம முந்திரியும் பாதாமும் நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த வட்டலாப்பத்து கூட இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எதில் வட்டலாப்பம் செய்ய போகிறோமோ அதில் வந்து நெய் தடவிக்கலாம். இப்போ நெய் தடவின பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த வட்டலாப்பத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ முந்திரி நல்லா வறுத்து எடுத்துருக்கிற நெய் ஊற்றி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வட்டலாப்பத்தில் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மூடியை போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இட்லி குக்கர் தான் எடுத்துருக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட கலவடை சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நம்ம வந்து இந்த வட்டலாப்பத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இதை வச்சு மூடியை வந்து காற்று போகாத அளவுக்கு நல்லா மூடியை போட்டுக்கோங்க. மூடியை போட்டு அடுப்பத்தை வச்சு இட்லி குக்கர் மூடியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு 20-25 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். திறந்து ஒரு கத்தி எடுத்து நம்ம குத்தி பார்க்கலாம். வெந்துருச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம ஓரத்தில் இந்த மாதிரி கத்தியால் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தாங்க நம்மளுக்கு ஒரு தட்டையை வச்சு நம்ம கவுத்து எடுத்தோனாக்கா நம்மளுடைய வட்டலாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப்புக்கு வேணுமோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து சர்க்கரை, இதுக்கு முக்கியமான இது வந்து டிப்ஸ் என்ன வேணும்னாக்கா, சர்க்கரை வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம அந்த முட்டைக்கு தகுந்த அளவுக்கு சேர்க்கணும். அதே மாதிரி பால் தண்ணிலாம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது இதில். அப்படி சேர்த்திங்கனாக்கா நம்ம வட்டலாப்பம் தண்ணியாக இருக்கும். நம்மளுக்கு தண்ணி ஒரு பக்கமாக நின்றும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கேக்கு மாதிரி நம்மளுக்கு வராது, தண்ணி மாதிரி தண்ணி விட்டுரும். அதனால் வந்து நம்ம வந்து சர்க்கரையும் பாலும் சேர்க்கும் போது நம்ம வந்து பார்த்து தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். சர்க்கரை அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. நம்ம கரெக்டான அளவுக்கு சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வட்டலாப்பம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஈத் முபாரக். பாய் பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.